Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம தலைவர்கள் பற்றின டாப்பிக்கில் தந்தை பெரியார் பற்றி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம தொடர்ந்து பார்த்திங்கன்னா கவிஞர்கள் தலைவர்கள் பற்றின குறிப்புகள் வந்து பார்த்துட்ருக்கோம். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கிறது. ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம தந்தை பெரியார் பற்றி பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க அந்த வீடியோஸ் கூடிய லிங்க், அதாவது தலைவர்கள் கவிஞர்கள் வந்து நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். தந்தை பெரியார், பெரியாரினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் ராமசாமி. தந்தை பெரியாரின் இயற்பெயர் வந்து ராமசாமி. ஈவேரா என்பதன் விரிவாக்கம் ஈரோடு வெங்கடப்பர் ராமசாமி. ஈவேரா என்பதன் விரிவு ஈரோடு வெங்கடப்பர் ராமசாமி. பெரியார் பிறந்த ஊர் ஈரோடு. பெரியார் பிறந்த ஊர் ஈரோடு. பெரியாரினுடைய பெற்றோர் பெயர் வெங்கடப்பர் சின்னத்தாய். பெரியாரினுடைய பெற்றோர் வேங்கடப்பர் சின்னத்தாய். பெரியார் வாழ்ந்த காலம் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்பதில் பிறந்திருக்காரு. டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து இயற்கை எழுதியிருக்கார். இவருடைய காலம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும். சாதி உய சாதி உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற பெரியார் அமைத்த சங்கம் பகுத்தறிவாளர் சங்கம். பகுத்தறிவாளர் சங்கத்தை உருவாக்கியவர் பெரியார். தன்னைத்தானே மதிப்பதும் தன் மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதுமே சுயமரியாதை. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் பெரியார். சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் பெரியார். சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தோற்றுவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தோற்றுவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. மேல் சாதி கீழ் சாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி அவசியம், எல்லோரும் கல்வி பெற வேண்டும் என கூறியவர் யார்? ஆன்சர் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கேரளாவில் உள்ள வைக்கத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவில் சுற்று தெருவில் நடப்பதற்கான தடையை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றதால் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் வைக்கம் வீரர். ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் எங்கு நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து சென்னையில். எந்த ஆண்டு வழங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பதிமூணாம் தேதி வந்து வழங்கப்பட்டது. ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் வழங்கியவர்கள் யார்? Answer S Dharmambal. ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டத்தை வழங்கியவர் எஸ் தர்மாம்பாள்.
பெரியார் எதை தன் இரு கண்களாக கருதினார்? ஆன்சர் சுயமரியாதையையும் மரியாதையையும். பெரியார் தன் இரு கண்களாக எதை கருதினார்? ஆன்சர் சுயமரியாதையையும் மரியாதையையும். பெரியார் தம் வாழ்நாளில் எத்தனை நாட்கள் பயணம் செய்தார்? ஆன்சர் எட்டாயிரத்தி அறநூறு நாட்கள் வந்து பயணம் செஞ்சிருக்காரு. பெரியார் தம் வாழ்நாளில் எத்தனை கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்தார்? ஆன்சர் பதிமூணு லட்சத்து பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து பயணம் செஞ்சிருக்காரு. இதுவரை பெரியார் எத்தனை கூட்டங்களில் எத்தனை மணி நேரம் மக்களிடம் உரையாற்றியுள்ளார்? ஆன்சர் பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டத்தில் வந்து இவர் உரையாற்றியிருக்காரு. நேரத்தில் பார்த்தோன்னா இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் வந்து உரையாற்றியிருக்காரு. யுனெஸ்கோ மன்றம் என்ற அமைப்பு தந்தை பெரியாரை தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஜூன் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் என்று அழைக்கப்படுபவர் வந்து தந்தை பெரியார். சமுதாய சீர்திருத்த செயல்பாடுகளுக்கென ஐக்கிய நாடுகள் பெரியாருக்கு எந்த விருது வழங்கி சிறப்பித்தது? ஆன்சர் யுனெஸ்கோ விருது. எந்த ஆண்டு பெரியாரின் உருவம் பொறி பொறித்த அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில். பெரியார் கல்விக்கு செய்த தொண்டுகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கல்வி கண் திறந்தவர் என காமராசரை போற்றியவர் தந்தை பெரியார். கல்வி கண் திறந்தவர் என போற்றப்படுபவர் காமராசர். கல்வி கண் திறந்தவர் காமராசர் என போற்றியவர் தந்தை பெரியார். இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் எழுத்துக்களை சீர்திருத்தம் செய்தவர் பெரியார். இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் எழுத்துக்களை சீர்திருத்தம் செய்தவர் பெரியார். டா ரா நா இந்த மாதிரி இருக்க எழுத்துக்களை நா ரா நா அதாவது சுழிச்சு போடுவாங்க துணைக்கால் வரதை. அதுக்கு பதிலாக துணைக்கால் மாதிரி வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியவர் வந்து பெரியார் தான். சமூக வளர்ச்சிக்கு எதை மிகச்சிறந்த கருவியாக பெரியார் கருதினார்? ஆன்சர் கல்வி. கற்பிக்கப்படும் கல்வியானது மக்களிடம் பகுத்தறிவையும் சுயமரியாதை உணர்ச்சியையும் நல்லொழுக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியவர் பெரியார். கல்வி மேன்மை வாழ்வு வாழ்வதற்கேற்ற தொழில் செய்யவோ அலுவல் பார்க்கவோ பயன்பட வேண்டும் என்று கூறியவர் பெரியார். அறிவியலுக்கு புறம்பான செய்திகளையும் மூடப்பழக்கங்களையும் பள்ளிகளில் கற்றுத்தரக்கூடாது என்று கூறியவர் பெரியார். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்கப்பட வேண்டும் என்று கூறியவர் பெரியார். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட வேண்டும், படைக்கப்பட வேண்டும் என்று கூறியவர் பெரியார். எந்த நூலை படிப்பவர்கள் சுயமரியாதை உணர்ச்சி பெறுவர்? ஆன்சர் திருக்குறள். திருக்குறளுக்கு உரை எழுதுமாறு பெரியார் யாரை கேட்டுக்கொண்டார்? ஆன்சர் புலவர் குழந்தையை. பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க புலவர் குழந்தை எத்தனை நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதி முடித்தார்? ஆன்சர் இருபத்தைந்து நாட்களுக்குள்.
கால வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழ் எழுத்துக்களை சீரமைக்க தயங்கக்கூடாது என்று கூறியவர் பெரியார். உயிர் எழுத்துக்களில் ஐ என்பதனை ஆ இ எனவும் ஔ என்பதனை ஔ எனவும் சீரமைத்தவர் பெரியார். எக்ஸாம்பிள் ஐயான்றத ஆ ஈயா, அவ்வைன்றத அவ்வை. பெரியார் செய்த எழுத்து சீர்திருத்தத்தை தமிழக அரசு எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தியது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு. மதிப்புமிக்க நூலக பெரியார் மதிப்புமிக்க நூலாக பெரியார் எந்த நூலை கருதினார்? ஆன்சர் திருக்குறளை. பெரியார் பெண்களுக்கு செய்த சமூக சீர்திருத்தங்கள் என்னன்றதை பார்க்கலாம். பெண்ணின போர் முரசு என சிறப்பிக்கப்படுபவர் பெரியார். பெண்ணின போர் முரசு என சிறப்பிக்கப்படுபவர் பெரியார். பெண்களுக்கு அளிக்கப்படும் கல்வியினால் சமுதாயம் விரைவாக முன்னேறும் என்று கூறியவர் பெரியார். அனைவருக்கும் கல்வி அளிக்கப்பட வேண்டும், குறிப்பாக பெண்களுக்கு கல்வியறிவு புகட்ட முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கூறியவர் பெரியார். நாட்டு விடுதலையை விட பெண் விடுதலைதான் முக்கியமானது என்று கூறியவர் பெரியார். பெரியார் வேலைவாய்ப்பில் எத்தனை விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு தர வேண்டும் என கூறினார்? ஆன்சர் ஐம்பது விழுக்காடு. பொருளாதாரத்தில் பெண்கள் பிறரை சார்ந்து வாழ வேண்டிய நிலையில் இருக்கக்கூடாது, நன்கு கல்வி கற்று சுய உழைப்பில் பொருளீட்ட வேண்டும் என்று கூறியவர் பெரியார். இளம் வயதில் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது, கைம்பெண்களுக்கு மறுமணம் செய்ய வழிவகை காண வேண்டும் எனும் கருத்தை வலியுறுத்தியவர் பெரியார். குடும்பத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சம உரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று கூறியவர் பெரியார். மனப்பாடத்திற்கு முதன்மை அளிக்கும் தேர்வு முறையும் மதிப்பெண்களுக்கு முதன்மை அளிக்கும் முறையையும் கடுமையாக எதிர்த்தவர் பெரியார். தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் எது என பெரியார் கூறுகிறார்? ஆன்சர் மனக்கொடை. பெண்கள் சிறந்து விளங்க வேண்டிய துறை என பெரியார் கூறுவது அரசு பணி, இராணுவம், காவல்துறை. பெரியார் தீண்டாமைக்கு எதிராக சமூக சீர்திருத்தம் என்னென்ன செஞ்சாருன்னு பார்க்கலாம். மூட பழக்கத்தில் மூழ்கி கிடந்த தமிழ் மக்களை பகுத்தறிவு பாதைக்கு அழைத்து சென்றிருக்காரு பெரியார். அடிமையாய் உறங்கி கிடந்த சமூகம் விழிப்பதற்கு சுயமரியாதை பூபாலம் இசைத்தவர் பெரியார். மானமும் அறிவும் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என அரும்பாடுபட்டவர் பெரியார். பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் வேறுபாடுகள் இருந்தன. சாதி என்னும் பெயரால் ஒருவரை ஒருவர் இழிவு செய்யும் கொடுமை இருந்தது. இந்த இழிநிலை கண்டு கொதித்தெழுந்தவர் பெரியார். சாதி உணர்வு ஆதிக்க உணர்வை வளர்க்கிறது, மற்றவர்களின் உரிமைகளை பறிக்கிறது, மனிதர்களை இழிவுபடுத்துகிறது. அந்த சாதி தன்ற கட்டமைப்பை உடைத்தெறிய வேண்டும் என்று கூறியவர் பெரியார்.
சாதியினால் மனித வாழ்விற்கு எவ்வித சிறு பயனும் விளையப் போவதில்லை. அதனால் வீண் சண்டைகளும் குழப்பங்களும் மேலோங்குகின்றன. அத்தகு சாதி மனிதனுக்கு தேவையில்லை என்று கூறியவர் பெரியார். பெரியாரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம் என சிறப்பிக்கப்படுபவர் பெரியார். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார். சுயமரியாதை சுடர் என அழைக்கப்படுறாரு. புத்துலக தொலைநோக்காளர் எனவும் வந்து பெரியார் அழைக்கப்படுறாரு. பெரியாரினுடைய சமூக கருத்துக்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் என்பதை ஏற்கிறீர்கள், அதுபோல மனிதர்களில் பாதியாக உள்ள பெண்களையும் மதிக்க வேண்டும் என்று கூறியவர் பெரியார். கல் இறக்குவதை தடுப்பதற்காக தன்னுடைய தோப்பில் இருந்த தென்னை மரங்களை எல்லாம் வெட்டி சாய்த்தவர் தந்தை பெரியார். சத்ரபதி சிவாஜி நாடகத்தை பார்த்து வி சி கணேசனுக்கு சிவாஜி கணேசன் என்று பெயரிட்டவர் பெரியார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என்று பெரியாரை பாராட்டியவர் புரட்சிக்கவி பாரதிதாசன். எச்செயலையும் அறிவியல் கண்ணோட்டத்துடன் அணுகி ஏன், எதற்கு, எப்படி என்ற வினாக்களை எழுப்பி அறிவின் வழியே சிந்தித்து முடிவெடுப்பது பகுத்தறிவு. மனிதர்களுக்காக மதங்களா, மதங்களுக்காக மனிதர்களா என்று கேள்வி எழுப்பியவர் பெரியார். மதம் என்பது மனிதர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காகவா அல்லது பிரித்து வைப்பதற்காகவா என வினாக்களை எழுப்பியவர் பெரியார். கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடித்தவர் பெரியார். தற்சிந்தனை ஆற்றலையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்கும் கல்வியினை கற்றுத்தர வேண்டும் என்று கூறியவர் பெரியார். பெரியார் எதிர்த்தவை இந்தி திணிப்பு, குலக்கல்வி திட்டம், தேவதாசி முறை, கல்லுண்ணல், குழந்தை திருமணம், மணக்கொடை. மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவியாகும். அக்கருவிகள் காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும் என்று கூறியவர் பெரியார். பெரியார் நடத்திய இதழ்கள் என்னென்னா குடியரசு, விடுதலை, புரட்சி. ரிவோல்ட் அப்படின்ற இதழையும் நடத்தியிருக்காரு. இந்த ரிவோல்ட் அப்படின்றது வந்து ஒரு ஆங்கில இதழ். இந்த வீடியோவில் வந்து நம்ம தந்தை பெரியார் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். ஸோ அந்த குறிப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் புக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ஸில் வந்து கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கொஸ்டின்ஸுமே வந்து ஆட் பண்ணி வந்து கொடுத்துருந்தோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா பெரியார் பற்றி எந்த கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இன்னும் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் கொஸ்டின்ஸ் கொடுங்க, தமிழ் இயல் கொடுங்க, நைன்த்து கொடுங்க, எயித்து கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழ் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ ரிவிஷன் டைம் அப்படின்றனால நம்ம டெஸ்ட் மட்டும் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஸ்டடி பண்ணணும், படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ நீங்கள் ஸ்டாண்டர்ட் வந்து சர்ச் பண்ணிங்கனாலே, top seven Tamil சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வந்துடும், நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. நாள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் படிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து படிங்க, சரிங்களா?
அதே மாதிரி ரெகுலராக நம்ம சேனலில் டெஸ்ட்டு சீரீஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா ஜிகே வந்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். அதே மாதிரி ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து டெஸ்ட் வைக்கிறோம். சரிங்களா? அந்த ரெண்டு டெஸ்ட்டுமே வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க. ஸோ இந்த மற்ற வீடியோஸ், இம்பார்ட்டன்ட் வீடியோஸும் இடையில நம்ம கொடுக்குறோம், அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.